தமிழக அரசியலில் ஒட்டுமொத்த பார்வையும் தற்போது பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பக்கம் திரும்பியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு முடிவெடுத்து அதிமுக கூட்டணியில் இணைஞ்சிட்டாங்க. சரியா? இப்போ பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் என்ன செய்ய போறாருன்னு ஒரு கேள்வி வந்து அரசியல் அரங்கில் ஈடுபட்டிருக்கு. ராமதாஸ் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இணைவதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொண்டார். ஆனால் அங்கே வந்து அவர் பெரிய சிக்கல் என்னென்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னோக்கி போல சொல்லணும். கடந்த காலங்களில் ரெண்டு கட்சிகளுக்கு இடைப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க வகையில் ராமதாஸ் அவர்கள் வந்து திருமாவளவனுடன் இணைந்து ஒரு விழாவை, தமிழ் அமைப்பை வந்து நடத்தினார். தமிழ் அறிஞர்கள்லாம் வந்து இவங்ககிட்ட இருந்தாங்க. தமிழ் கொடிதாங்கின் பட்டத்தையே வந்து திருமாவளவன் கொடுத்தார் ராமதாஸுக்கு. அந்த அளவுக்கு நெருக்கமாக தான் இருந்தாங்க. பல சூழ்நிலைகள்லாம் இருந்தது. ஆனால் அரசியல் என்று வரும்போது, கூட்டணின்னு வரும்போது தான் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து வந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து ராமதாஸ் அண்டு திருமாவளவன் பிரிகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்த அந்த தமிழ் அமைப்பை சார்ந்தவர்கள் தன் பக்கம் வரவில்லை, ராமதாஸ் அவர்கள் பக்கம்தான் சென்றாங்க. நான் தனித்து விடப்பட்டேன் என்று திருமாவளவனே ஒரு ஓப்பன் டாக் வந்து கொடுத்திருந்தார். அதாவது நாங்கள் இணைந்து செயல்பட்டாலும் என்னை வந்து என்கிட்ட யாரும் வராத அளவுக்கு தான் சில விஷயங்கள் நடந்தது. அந்த கசப்பான அனுபவத்தினால தான் நான் பாமகலேருந்து விலகியிருக்கேன், பாமகவோட தொடர்புகளை நாங்கள் வந்து விலகியிருக்கோம், அரசியல் பயணமும் எங்களோட த தனித்தனியாக தான் இருக்குது அப்படி மாதிரி திருமாவளவன் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் திமுக கூட்டணியில் திருமாவளவன் இருக்கார் இல்லையா? ஸோ இந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக திருமாவளவன் நானும் ஒன்றாக தான் பயணித்தோம் அப்படிங்கிற மாதிரி பாமக அருள் அவர்கள் பேட்டி கொடுத்தாங்க. டாக்டர் ஐயாவுடைய பெறாத குழந்தை தான் நம்முடைய திருமாவளவன் அப்படின்னு ஒரு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தார். ஆனாலும் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் உடைய நிர்வாகிகள் வந்து திருப்தி அடையலைன்னு சொல்லலாம். பல மாதமாக, கடந்த ரெண்டு மாதமாக அந்த பேச்சுவார்த்தை எடுத்து ஈடுபட்டிருந்தது திமுக கூட்டணியில் இப்போ ராமதாஸ் அவர்களை இணைப்பதற்கான முயற்சி. இந்த நிலையில் திருமாவளவன் பேட்டி கொடுத்திருந்தார். என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, எங்களுடைய நிலைப்பாட்டில் நாங்கள் தெளிவாக இருக்கோம், திமுக எந்த நிலைப்பாட்டில் இருக்குன்னு எங்களுக்கு தெரியலை, ஆனால் எங்கள் நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் திருப்தியாக இருக்கிறோம். ஒருவேளை பாமக திமுக கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் நாங்கள் அது வந்து வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். ஸோ கிட்டத்தட்ட பாமக திமுக கூட்டணிக்கு வந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விலகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இதுதான் பிரச்சனை. அப்போ வந்து என்னாச்சு, வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து எந்த அணிக்கு போவாருன்னு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் தான் தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடப்பதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருந்தது. கிட்டத்தட்ட அந்த தகவல் வந்து உண்மைக்கு புறமானது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சினிமாவை வந்து கடுமையாக விமர்சனம் செய்தவர் தான். ரஜினிகாந்த் உட்பட பல நடிகர்களை விமர்சனம் செய்தவர் தான். ஸோ ஒரு நடிகர் தொடங்கிய கட்சியில் இவ்வளவு அவர் இணைவார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாரிடையும் இருந்தது. இருந்தாலும் அரசியல் சூழ்நிலை எதுவும் மாற்றும் என்பதற்காக உதாரணம் இருக்கலாம் அல்லவா? அதனால் வந்து ஒருவேளை தாவேகாவுடன் பாமக இணைகிறதா இந்த கேள்விலாம் எழுந்துச்சு. ஆனால் அதுக்கு தவெக முற்றுப்புள்ளி நாங்கள் யார் கூடயும் பேசலை, டாக்டர் ஐயா கூட நாங்கள் பேசலை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ தவெக பக்கம் இல்லை, திமுக பக்கம் இருக்கானே தெரியல. இந்த சூழ்நிலையில தான் அதிமுக களமிறங்கியிருக்காங்க இந்த விஷயத்தில். அதாவது அப்பாவையும் மகனையும் இணைப்பதற்கான முயற்சியில் அதிமுக இறங்கியிருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில் ஒரு பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வருது. என்னென்னா, அன்புமணி ராமதாஸ் நீங்கள் வந்து கட்சிக்குள்ளே நீங்கள் பிரிந்திருந்தாலும், வெளியில் தெரியாட்டாலும் கட்சிக்குள்ளே நீங்கள் பிரிந்திருந்தாலும் மாம்பழம் சின்னம் இருக்கிறது, நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுடைய கூட்டணிக்கு அங்கம் வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு தொகுதிகளை கொடுக்கிறோம், நீங்கள் வந்து கொடுக்கப்பட்ட தொகுதியில் பிரித்து கொண்டு அதே மாம்பழ சின்னத்தில் நீங்கள் நில்லுங்கள், உட்கட்சி பிரச்சனையை பிறகு நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன்வைத்து பேசுகிறாங்க. அதாவது அப்படி அன்புமணி ராமதாஸ் அவர் கூட வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து கூட்டில் பயணிக்கும் போது இருவருக்கும் தொகுதிகள் உதாரணத்துக்கு ஒரு இருபது தொகுதி ஒதுக்குறாங்கன்னா ஆளுக்கு ஒரு பத்து எட்டு அப்படிங்கிற மாதிரி ஏதோ கணக்கில் வந்து கொடுக்குறாங்க வச்சுக்கோங்களேன். இவங்க சார்பில் ஒரு வேட்பாளர் நிப்பாட்டுவாங்க, அவங்க சார்பில் வேட்பாளர் நிப்பாட்டுவாங்க, மாம்பழ சின்னத்தில் ரெண்டு நிற்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் பேசிக்கொள்ள மாட்டார்கள், பிரச்சாரத்துக்கு ஒன்றாக செல்ல மாட்டார்கள். ஆனால் மாம்பழம் ஒன்றாக இருக்கும், கட்சி ஒன்றாக இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து ஆதாயம் அதிமுகவுக்கு தானே. அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு திருப்தி இல்லை என்று தான் சொல்லப்படுது. இருந்தாலும் உடனடியாக எந்த பதிலையும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூறவில்லை. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது, ரெண்டு ஒன்றரை மாதம் இருக்கிறது. ஸோ அந்த தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னால் நம்ம அறிவிக்கலாம் அப்படிங்கிற முடிவில் வராங்க. அந்த அறிவிப்பு சாதகமாக இருக்குமா என்பது போக போக தான் தெரியும்.